சந்தோஷமாக தான் இருக்குது. நல்லது செய்கிறதுக்காக யார் வந்தாலும் பரவாயில்லையே, நல்லது தானே.
ஆனால் படத்தை விட்டுட்டு வந்துட்டாரே,
அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் நீங்கள் எப்படிப்பா, நீங்கள் எல்லாம் வீட்டில் ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா விஜய்க்கு?
கண்டிப்பாக விஜய்க்கு தான்
ஆனால் அப்பா அம்மாலாம் அதுக்கு ஒத்துக்குருவாங்களா? அதிமுக திமுக ஓட்டு
ஒத்துக்குவாங்க. நம்ம போ ஓட்டு போடுறது நம்ம ரைட்ஸ் தானே, அப்போ யாருக்கு வேணாலும் போடலாம்ல.
இல்லை இருந்தாலும் போகும்போது சொல்லுவாங்களே, இந்த மாதிரி நம்ம அதாவது காசு வாங்கிட்டோம், இல்லைன்னா ஏதாவது நம்ம கொடுத்துட்டாங்க, நீங்கள் இங்கே தான் ஓட்டு போடணும் அப்படின்லாம் சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
அப்படிலாம் இல்லை, நம்மளோட ரைட்ஸ் தானே, யாருக்கு போடணும்னு நம்ம தான் டிசைட் பண்ணணும். நான் விஜய்க்கு தான் போடுவேன்.
ஓகே. இளைஞர் மத்தியில் வந்து விஜய்க்கு பயங்கரமான ஒரு ஆதரவு இருக்குது. என்ன காரணப்பா? இந்த இப்போ இருக்க அரசியல் சரியில்லைங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா, இல்லை விஜய்க்கு மேலே இருக்க பாசமா?
அப்படி சொல்ல முடியாது. இவ் இவ்வளோ நாள் இவங்கெல்லாம் ரூல் பண்ணிட்டாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுக்குறோம்.
விஜய்க்கு மேலே ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஆமாம்,
யார் கூட கூட்டணி வைக்கணுமாப்பா, இல்லை தனியாக நின்னாலே போதுமா தளபதி?
எப்படி நின்னாலும் பரவாயில்ல, தனியாக நின்னாலே ஜெயிச்சிருவோம்.
இல்லை நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் வீட்டில் எல்லாம் அப்பா அம்மாட்டெல்லாம் சொல்லி மாற்றுவீங்களா? அப்பா அம்மாலாம் உங்கள் பேச்ச கேட்டு விஜய்க்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா?
எங்கள் வீட்டில் எல்லாருமே விஜய்க்கு தான் போடுவோம்.
விஜய்க்கு தான் போடுவோம். எத்தனை ஓட்டு இருக்குப்பா
எங்கள் வீட்டில் நாலு ஓட்டு இருக்குது, நாலு ஓட்டு விஜய்க்கு தான் போடுவோம்.
விஜய்க்கு தான்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல்வராக வருவாரா இல்லை எதிர்கட்சி தலைவராக வர வாய்ப்பு இருக்காப்பா?
முதல்வராக வந்தால் வருவார் கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
எனக்கு கண்டிப்பாக விஜய் தான் ஓட்டு போடுவேன். எங்கள் வீட்லேயும் சப்போர்ட் பண்ண சொல்லுவேன் விஜய்க்கு.
ஏன் என்ன என்ன காரணம்னு நினைக்கிறீங்க வந்து?
ஒரு சேஞ்சு தான் ப்ரோ, கண்டிப்பாக ஒரு சேஞ்சு தான் வேணும்.
ம்
முதல் இது வரைக்கும் எல்லாத்துக்குமே என்ன ஆட்சி இருந்துச்சுன்னா ரெண்டு தான் தெரிஞ்சது. ஒன்று டிஎம்கே வருது, இன்னொன்று ஏடிஎம்கே வருது. இப்போ வந்து விஜய் உள்ள நுழைஞ்சதுனால தான் நிறைய பேருக்கு இன்னொரு ஆட்சி இன்னொரு கட்சி வருதுனே தெரியுது. மற்றவங்களுக்குன்னா அந்த இது நாம் தமிழர் கட்சி எதுனா சொல்கிறாங்க, அதனால் பெருசாக யாருக்குமே தெரியல. விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இன்னொரு கட்சினே இருக்குங்கிறதே தெரிஞ்சிருக்கு. அதனால் விஜய் டிஎம்கே ஏடிஎம்கே வந்தது, இப்போ டிவிகே டிஎம்கேவாக மாறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. டிவிகே கண்டிப்பாக ஜெயிக்கும் ப்ரோ.
இதை தாக்கு பிடிப்பாரா விஜய்?
எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அந்தளவுக்கு பேசுகிற கான்ஃபிடென்ட் இல்லை.
ம்
அடுத்ததில் தேர்ட்டி ஒனில் கண்டிப்பாக சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
சிஎம் ஆயிடுவார். யாரு கூட கூட்டணி வச்சுக்கணும் அவங்க
கண்டிப்பாக ஆ தனியாக இருந்தால் தான் ஜெயிப்பார். கூட்டணி வச்சா கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டார், ஜெயிக்க மாட்டார்.
ஜெயிக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த வர்ற அந்த பிரச்சனைகள்லாம் எப்படி அவர் ஹேண்டில் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
இப்போ வரைக்கும் ஸ்மூத்
ஏன்னா படத்தோட டைட்டிலே வைக்க முடியாது, டைம் டு லீட்னு வைக்க முடியாது, காவலன்னு வைக்க முடியாது. அது வச்சாலே அவ்வளோ பிரச்சனை வரும் விஜய்க்கு. இனி பொலிட்டிக்கலில் நேரம் வந்துட்டாருன்னா எவ்வளோ பிரச்சனை கொடுப்பாங்க, எப்படி அதை சமாளிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆல்ரெடி பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவர் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் அவர் கண்ட்ரோலாக பேசி கொண்டு போனான்னா நல்லா கொண்டு போகலாம். அவர் பேச்சு மட்டும் கரெக்டாக பார்த்து பேசணும். கொஞ்சம் லூஸ்டாக விட்டு பேசாமல் இருக்கணும். ஆமாம்,
விஜய்க்கு மேலே எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்குது. என்ன காரணம் வருது? திமுக மேலே உள்ள வெறுப்பா இல்லை விஜய் மேலே இருக்க அந்த பாசமா இருக்குதா?
ஃபஸ்ட்டு விஜய் மேலே இருக்க பாசம் சொல்லலாம். டீமு விஜய் வரலைன்னா டீமுக்கு தானே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. விஜய் மேலே பாசம் சொல்லலாம். அவர் ஆனால் டேரெக்டாக போய் மீட் பண்ணுறாரு, எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாரு. அதனாலே கொஞ்சம் ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது நிறைய பேருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் சரி, பொதுமக்கள் மத்தியிலையும் சரி நிறைய நம்பிக்கை இருக்குது. அதனால் அவர் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மக்கள் ஓட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இன்னும் ஆசையில் நம்பிக்கையில் வந்திருக்காப்புல, அதை வரவேற்கணும். நல்லது. இப்போ ஸ்டார்டிங்கில் இப்போ எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்து ஒரு நம்மளை வந்து ஏமாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லது பண்ணலை. இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா நல்லது பண்ணுனா நம்ம ஏற்றுக்கிட்டு இது பண்ண வந்தான், அவ்வளோதான்.
ஆனால் எல்லாரும் என்னன்னா வந்து கூத்தாடிகளுக்கெல்லாம் இதெல்லாம் அரசியல் தேவையில்லை, அவங்க நடிச்சுக்கிட்டே இருக்கலாங்கிறது ஒரு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ஆமாம், கூத்தாடிகள்ங்கிறது வந்து இவர் வந்து அவர் நோக்கம் வந்து என்னென்னா, நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற நோக்கம் தான்.
அது எப்படி பார்க்குறீங்கண்ணா?
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தொழில் பண்ணிக்கிட்டு தான் வர்றாங்க. ஸோ இவர் சினிமாவிலேருந்து வர்றாரு, சினிமாவிலேருந்து தான் அரசியலே, சினிமாவிலேருந்து தான். இவர் கூத்தாடிங்கிறதுனால சினிமாவில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் தெரியுது. வேறு ஒரு தொழிலில் இருந்து வந்தால் தெரியாது. அதனால் ஒரு இது பண்ணுறாங்க. சினிமாவில் இன்னொருத்தரை தாக்கி பேசுகிறது தானே அரசியலே, அவ்வளோதான்.
ஆனால் இது எப்படி நான் பார்க்குறீங்க? இவ்வளோ நம்பர் ஒன் நடிகராக இருக்கார், இவ்வளோ கோடி கணக்கில் இரநூறு முந்நூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வர்ற அந்த அந்த அர்ப்பணிப்பை எப்படி பார்க்குறீங்க?
ம் இல்லை, ஸ்டார்டிங்லேருந்தே அவருடைய அர்ப்பணிப்பு, அவருக்கு அந்த எண்ணம் இருந்திருக்கு. அதை இப்போ வெளி காமிச்சிருக்காரு. இப்போ வந்து அவர் அவர் எல்லாருடைய ம மக்கள் மனசில் இருக்கார். ஸோ ரீச் ஆகுவார், நல்லது பண்ணுவார்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். அதனால் என்னுடைய சப்போர்ட் நான் அவருக்கு பண்ணுவேன் கண்டிப்பாக.
இது இது வந்து
ஏன்டா நான் வந்து சப்போர்ட் பண்ணுறதை விட என்னடா, அவர் நல்லது பண்ணுனாருண்டா இன்னும் ந நல்லது தான். அடுத்த அரசியல், அடுத்த லைஃப் எலெக்ஷன்லையும் மக்களுக்கு வந்து இன்னும் ரீச் ஆகும்.
ஆனால் இப்போ இந்த ரஜினி கமல் போன்ற நடிகர்கள்லாம் வந்து ரஜினி வரவே இல்லை.
ஆ ஆ
கமல் வந்து சும்மா வந்து அரசியலுக்கு வந்தார், அப்புறம் டிஎம்கேவோட ஜாயின் பண்ணிக்கிட்டாரு, நடிக்காம போயிட்டாரு.
ம்
ஆனால் இவர் முழுதும் அதுவும் கூட நம்பர் ஒன் நடிகராக இருந்துட்டு முழுதுமே படத்தை எனக்கு படமே வேண்டாம் அப்படின்ட்டு அரசியலுக்கு வர்றது எப்படி பார்க்குறேன்? மக்கள் பணிக்கு வர்றது
மக்கள் பணிக்கு வர்றது மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தில் தானே வர்றாரு. மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மூலமாக ஒரு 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 இப்போ வேறு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஸோ அதை நம்ம வரவேற்கத்தான் செய்யணும். ஏன்டா அதில் சம்பாரிச்சாரு, நல்லா பணம் வந்துச்சு, இப்போ நம்பர் ஒன்னாக இருந்து அந்த பொசிஷனை விட்டுட்டு தான் வர்றாரு. ஸோ இதில் வந்து அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. நான் நான் என்னுடைய இது என்னென்னா, அவர் நல்லது பண்ணால் என்னுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். நான் அவருடைய ரசிகர் தான். ஆனாலும் நல்லது பண்ணால் தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன், ரசிகராக இருந்தாலும் யாராக இருந்தாலும்.
யார் யார் தான் தளபதி விஜயும் சினிமாவிலேருந்து வராரு, ஏன் அந்த
இல்லை, அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லலை. அப்படியெல்லாம் நாங்கள் அப்படி பார்த்தா அவர் கலைஞர் என்ன, அவர் நாடகத்தை எழுதினவர் தானே, நாடகம் எழுதுறது தானே அவர். அதனால் ஓரளவு மாற்றம் இருக்கணும். என்னென்னா இப்போ வந் வர்றது பெருசு இல்லை. இப்போ விஜயகாந்த் வருவாருங்கிறது ரொம்ப நல்ல, நாங்களாம் நான்லாம் ரொம்ப நம்பியிருந்தேன். ஏன்னா அவர் வந்து இயல்பாகவே நேர்மையானவர், நல்ல ஒரு அவர்கிட்ட வந்து என்ன அதாவது போலு போல்தனம் இருக்காது எல்லாத்துலேயுமே. ஒரு இயல்பாக இருப்பார், இயல்பாக நடிப்பார், நல்ல ஒரு எண்ணம் உள்ளவர், நல்ல மனுஷன் தான் அவர். நடிப்புக்காகன்னு சொல்ல வரல, நல்ல ஒரு பெயர் எடுத்தவர். மதுரையில் வந்து அவர் இருந்த ஏரியாவில் நாங்கள் அதிகமாக நாங்கள் இப்போ தொடர்பு இருந்ததுனால எங்களுக்கு அவருடைய நேச்சுரல் வந்து நல்லாவே தெரியும். அப்புறம் திடீர்னு அவர் இந்த மாதிரி ஆனது போச்சு, அது மறைஞ்சு போச்சு. இப்போ இவர் விஜயகாந்த் வந்து சப்போஸ் நடிக்க வந்ததுனால ஓரளவு நல்லா தான் விஜய் விஜய் நடிகர் விஜய் வந்து நல்ல திறமையான ஒரு நடிகர் தான். இருந்தாலும் கொஞ்சம் போல்டெல்லாம் இருக்குது அவர்கிட்ட. போல்டாக இருந்தால் தான் இதிலெல்லாம் ஜெயிச்சு வர முடியும். இல்லைன்னா பல எதிர்ப்பு, பல எதிரிகள் இருந்தாலும் அவர் இவ்வளோ. ஆனால் இளைஞர்களுடைய சப்போர்ட் அவருக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர் ஜெயிச்சு வருவார். வந்து அவர் எப்படி செய்தாருன்னு பார்க்கணும்.
நன்றி.
ஒரு ஒரு வருஷம்னாலும் பார்க்கணும், செய்யணும்.
சரி, நன்றி.